ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு புது விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. நிறைய வந்து விவசாயிகளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காகவே நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் உள்ள பொருட்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கதும் அந்த மாதிரி மெஷின்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். தோட்டங்கள்ல எல்லாம் புல் வந்து நிறையவே வளர்ந்துருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா புல்லை வந்து நம்ம எடுத்து விட்டு டயர்டாகிருப்போம். இப்போ வந்து புல்லெல்லாம் தோட்டத்துல இருந்து எடுக்கிறதுக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்குது. அதை வந்து ஈஸி பண்ணுறதுக்காகவே நிறைய மெஷின்ஸ் வந்து கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மெஷின்ஸ் எல்லாம் அந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் யூஸ் பண்ணுற மெஷின்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போது இந்த மெஷின் பாருங்கள், இது வந்து நம்ம வேண்டாத புல்லை எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி விடுறதுக்கான ஒரு மெஷின் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தான் இப்போது டெமோ வந்து காட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அதை வந்து எப்படி நம்ம ஓப்பன் பண்ணி இதை வந்து யூஸ் பண்ணுறதுன்னு உள்ளது தான். ஃபஸ்ட்டு வந்து இந்த பிளேடை போட்டுட்டு நம்ம இந்த மெஷினில் டைட் பண்ணிடலாம். அப்போது இந்த பிளேடு தான் வந்து கிராஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணுறதுக்கான பிளேடு. இதை வந்து நல்லா நம்ம ஃபஸ்ட்டு டைட் பண்ணுறோம். இந்த மெஷினுடைய வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா சுமார் ஆறு முதல் ஏழு கிலோ வரைக்கும் வெயிட் இருக்கும். ஆனால் நம்ம இதை வந்து கிராஸ் கட் பண்ணும்போது அந்த வெயிட் நமக்கு ரொம்ப ஃபீல் ஆகாதபடி கம்ஃபர்டபுளாக இதுக்கு பெல்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மெஷினை நம்ம ஆப்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் நம்ம எப்போவுமே க்ரீஸ் வந்து அப்ளை பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போது அந்த ஸ்மூத்னஸ் வந்து கிடைக்கும். அப்போது இந்த பிளேடு வந்து ரொட்டேட் ஆகி நமக்கு கிராஸை கட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம க்ரீஸ் அப்ளை பண்ணுறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய போல்ட் எல்லாமே இருக்குது. இந்த போல்ட் எல்லாமே எப்போவுமே நம்ம டைட் பண்ணி அடிக்கடி விடணும், இல்லைன்னா லூஸ் ஆயிரும். ஏன்னா டூ ஸ்ட்ரோக் இருக்கிறதுனால இதில் வந்து போல்ட் எல்லாம் லூஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது வைப்ரேஷன்னால. அடுத்ததாக நம்ம டைட் பண்ண வேண்டிய ஸ்க்ரூஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் பட்டனை வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம். இதுக்குள்ள ஃபில்டர் இருக்கும். இப்போது பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். என்ன இருக்குது பாருங்கள், இதுதான் ஃபில்டர். இந்த ஃபில்டர் வந்து இருக்கிற இடத்துல வந்து ரெண்டு போல்ட் இருக்குது. அந்த போல்ட்டை கூட நம்ம வந்து மற்ற போல்ட்டு டைட் பண்ணும்போது இதையும் லைட்டாக நம்ம டைட் பண்ணி விட்டுருக்கணும். இந்த மாதிரி ஸ்க்ரூஸை வந்து டைட் பண்ணும்போது நமக்கு இன்ஜின் கம்ப்ளைண்ட், கார்பரேட்டர் கம்ப்ளைண்ட் எல்லாமே நம்ம வராமல் அவாய்ட் பண்ண முடியும். நம்ம மெயின் ஒர்க்கே என்னென்னா க்ரீஸ் அப்ளை பண்ணுறதும் இந்த போல்ட்டை வந்து நம்ம டைட் பண்ணுறதும் தான் நம்ம இந்த மெஷினுக்கு வந்து மெயின் ஒர்க்காக செய்ய போகிறோம். இப்போது போல்ட்டு ப டைட் பண்ணியாச்சு, க்ரீஸும் அப்ளை பண்ணியாச்சு. இனி வந்து நம்ம இதில் பெட்ரோல் ஆட் பண்ணிடலாம்.
இதில் நம்ம ஃபியூயல் ஆட் பண்ணுறதுக்கு புனல் இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ புனல் இல்லாததுனால இந்த மாதிரி நம்ம பெட்ரோல் வந்து இதில் ஊற்றிட்டுருக்கோம். பாருங்கள், இதில் வந்து நமக்கு அளவுன்னெல்லாம் கிடையாது. அந்த இதில் பார்த்தாலே தெரியும். இது வந்து பிளாஸ்டிக் மாதிரி ஒரு மெட்டீரியல் இருக்கிறதுனால அதில் வந்து நம்ம எவ்வளோ ஊற்றிருக்கோம்னு தெரியும். இதில் வந்து நம்ம ஒரு முக்கால் பாகம் வந்து ஊற்றினாலே கரெக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் எல்லாம் வந்து பிடிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. இந்த மாதிரி இதை ஊற்றிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா டைட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா இதில் பாருங்கள், அடியில் வந்து ஒரு ரப்பர் மாதிரி ஒரு ஐட்டம் இருக்கும். அதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அது ப்ரெஸ் பண்ணும்போது அப்படியே ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது டைட் ஆகும். அந்த மாதிரி டைட் ஆகிற சமயத்தில் நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு நமக்கு வந்து இந்த மிஷினை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மெஷினை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெல்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பெல்ட் வந்து நம்ம அந்த மெஷினை ஹேங் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதனால் நமக்கு வந்து அந்த கிராஸை கட் பண்ணுறதுக்கு வந்து எந்த டிஃபிகல்ட்டியும் இருக்காது. இனி இதில் ஒரு ஹூக் இருக்குது. அந்த ஹூக்கை நம்ம பெல்ட்டு கூட வந்து மாட்டி விட்டுட்டு நம்ம கிராஸ் வந்து கட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது இந்த கட்டிங் மெஷின் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு உள்ளது உங்களுக்கு வந்து வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய புல்லாக இருந்தால் கூட நீட்டாக வந்து கட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது. இந்த மாதிரி பட்ட மெஷின்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக எல்லாரும் வாங்கி பயன்படுத்துங்க. இந்த மெஷின் வந்து ஒன் ஹவர் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஹாஃப் அன் ஹவர் நம்ம இந்த மெஷினுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். ரொம்பவே ஹீட் ஆகும். அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணி முடித்த பிறகு சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ எல்லா விவசாயிகளுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த மிஷின் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.